இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூண முடிவாய்க்கால் தொடலில் என்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழைக்கவும் அடக்கியாடவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழைப்பின் காரணமாக தமிழ்த் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதுக்கானது அடையாளமாகவும் உள்ள முழு வாய்க்காலையும் நாம் இன்று நினைவு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாத மயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையில் இருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலனித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு பெட்ட தெளிவாக ஆவணப்படுத்தி உள்ளது தமிழின் அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகுப்பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேத்ரத்தன்மையின் முக்கியத்துவத்தை தனது ராணுவ நலன்களுக்காக தக்கவைப்பதற்காக ஒற்றையாட்சிய அரசில் அரசியல் அழகாக கமிழ் கட்டமைத்தது ஒற்றையாற்றிய அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டும் பிரித்தானிய காலனித்துவத்துடன் கிடைத்த ஒற்றையாற்றி அரசியல் கட்டமைப்பை தமிழ்நா அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பௌத்தவாதம் பயன்படுத்தியது நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கி வன்வலிவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் பௌரை தெளித்தது மகாவம்ச இதிகாச வரலாற்று நியாய் கொண்டது ஏகதேச நாட்டை சிங்க பௌத்த நாடாக கட்டமைக்க பூர்வீக தமிழர் தாயகத்தை அபகரிக்கின்ற அரசியல் சேத்திட்டத்தை முன்னெடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முன்வழிப்பை பயன்படுத்திய கொழும்பு அதிகார மையத்தை கையகப்படுத்திய அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பௌத்த மதத்தையும் அபிவிருத்தியையும் மின்வலுவாக பயன்படுத்தி தமிழர் மீதான அடக்குமுறையையும் தமிழரின் பூர்வீக தாயக பிறப்பான வடக்கு கிழக்கையும் தொடர்ந்து கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழைப்பிற்கூடாக நூற்றாண்டில் ஏகது ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது புவிசார் நலன்களுக்காக கொடுக்க தயாராக உள்ளதை இன்று பலஸ்தீனமும் வருகின்றது தமிழ் இனத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டம் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழக விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்புக்கரம் கொண்டு மௌனிக்க செய்தது தமிழ்நா அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு குற்ற பொறுப்பில் உடந்தையர்களாக அடையாளம் காணப்பட்டனர் பேரத்திற்கும் பெருமளத்திற்கும் உரிய உள்ள தமிழ் உறவுகளில் தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் நிலமீட்பை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஊழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் கோரிக்கைகளை இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த தேசியவாத உரிமையங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக விழ்கின் வல்லாதிக்கத்திற்கும் பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ்த் தேசம் வரலாற்று கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தொழில் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் மூலம் தக்கமைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பு இன அழிப்பின் ஆட்சி கலரையில் உள்ளவர்களுக்கும் நினைவு கூறுவதற்கான இணைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தடையை அமுல்படுத்தி வருகின்றது தமிழின அழிப்பு பொறுப்பு குறையிலும் அதற்கான நீதி பொறுமுறையிலும் அனைவரு அரசாங்கம் தட்டிக்கழிக்கும் போக்கு கையாண்டு வருவது தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை முறையில் நம்பகத்தன்மை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு மீழு வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது தமிழின அழிப்பு குற்றத்தை மனிதப்படுத்துகின்ற செயல்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் நிலை போனதாக வரலாறு நினைவு கொள்ளும் தற்போது ஆட்சி அமைத்த அரசாங்கம் தமிழினத்தில் கூட்டு அரசியல் வேணவாடை புரங்கள் அணி வருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் ஊழியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அது ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை உழவியங்களே தற்போதைய பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழ் இனத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டமைத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் ஈழத்தமிழினம் முழுவீவத்தாலில் சந்தித்ததை விட மிக கொடூரமான போர் இது தமிழ் இனத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர் தற்போது எமக்கு முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குடையின் நம்பிக்கை வேறுபாடுவோடு அல்ல உத்தி வேறுபாடுடன் கொண்டு கூடுவது இது எம் இனத்திற்கு வரலாறு தரம் உறுதி தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் வெள்ளி சந்தர்ப்பத்தை நழுவ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி தமிழ் இன அழிவிற்கான நீதி கோரி அதற்கான பெரு வழி வரைபடத்தை உருவாக்கி எமக்காகவும் எம் தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மரவர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தோன்ற மனிலிருந்து உறுதி போடுவோம் பிறன்பிற்கும் பெருமதிப்புக்கு உரிய எழுப்பது முள்ளிவாய்க்கால் உயர்த்தமிழின எழுச்சியின் அடையாளம் தமிழின அழிப்பை முடிவாய்க்கால் தொடலில் நினைவு கூறுவது மீண்டும் எழுத்து இனத்தினுடைய எழுச்சியை சுட்டி நிற்கின்றது உயர்த்தமிழினமாக சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புலிசார் நலன்களுக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணி திரழ்வதை தவிர வேறு வித தேர்வும் உனக்கு வைக்கப்படவில்லை ரத்தம் தோல்வி இந்த மனையிலிருந்து போராட சுமந்து வரும் உணவர்களின் நினைவுகளின் மீது நாம் கொண்டிருக்கும் தமிழின விடுதலை நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழர் தாயகத்தை தடுக்கவும் தமிழ்த் தேசியத்தை நாள் அந்த வாழ்வியலாக்கவும் இரண்டு ஊழத்தமையின அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உணர்ந்த தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தவும் ஒன்று தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்துக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மை எனதும் ஒருபோதும் பிராதீனப்படுத்தவில்லாத சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தவும் நான்கு கூட்டு உயர் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி கொண்டு ஒரு குடையின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள் கட்டமைப்பு बुक कढनि वॾक किलि पिट इन